விருதுநகர் மாவட்டம் ஆவியூர் வெடிமருந்து குடோன் விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்களை அதிகாரிகள் பார்க்க விடாததால் உறவினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் விக்னேஷ், முழு விவரம்.
நிச்சயமாக கனிமொழி, அதாவது விருதுநகர் மாவட்டத்தை உலுக்கிய இந்த வெடிபொருள் குடோன் வெடித்து சிதறிய சம்பவத்தில் 3 பேர் உயிரிழந்த நிலையில் அவர்களின் உடல் பாகங்களை தனியார் மருத்துவ ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு செல்ல முற்பட்ட பொழுது குவாரியின் நுழைவாயில் முன்பாக உறவினர்கள் தங்களை காலையிலிருந்து இதுவரை இந்த உடல்களை பார்க்க விடவில்லை எனவும், தங்களுக்கு அதிகாரிகள் எந்த ஒரு ஆறுதல் கூறவில்லை எனவும், உடல்களை காமிக்காமல் இங்கிருந்து எடுத்து செல்லக்கூடாது என்று கோரிக்கை வைத்து அந்த உடல்களை எடுத்து செல்லக்கூடிய ஆம்புலன்ஸ்கள் மற்றும் அதிகாரிகள் வாகனங்களை வழிமறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். விருதுநகர் மாவட்டம் ஆவியூர் அடுத்துள்ள கல்குவாரி அதிகாலையில் குடோனில் வெடிப்பொருள்கள் மாற்றி வைக்கும் பொழுது வெடித்து எதிர்பாராத வெடித்து சிதறிய நிலையில் 3 பேர் உயிரிழந்தனர். அவர்களின் உடல் பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக விருதுநகர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் உறவினர்கள் தங்களை பார்க்க வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் அதிகாரிகள் உறவினர்களின் கோரிக்கையை ஏற்று ஒரே ஆம்புலன்ஸில் அனைத்து உடல்களையும் வைத்து விருதுநகர் அரசு மருத்துவமனைக்கு உறவினர்கள் பார்வைக்கு பின்பர் கொண்டு சென்றுள்ளனர். கனிமொழி.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.